ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து சைடு குட்டி பிடிச்சா குட்டி பிடிச்சா அப்படின்னு கேட்குறாங்க. சைடு வந்து இன்னும் குட்டி போடலப்பா, இன்றைக்கி தான் வந்து குட்டி போட போகிறான். சாயந்தரத்துக்குள்ளே குட்டி போட்டுருவான். இவனும் இன்னும் குட்டி போடல, ஒவ்வொரு இடமா சிக்கிக்கிட்டு இருக்கான். ஆனால் சிக்காத இடம் பாக்கி கிடையாது, இன்னும் குட்டி போடல. ஒரு இதுக்கு முன்னாடி போட்ட புள்ளைய பாருங்கள். இதே ஒருத்தன் இருக்கானா, அப்புறம் எங்கே இதே ஒருத்தன் இருக்கான் பாருங்கள், இதோ போகிறான் பாருங்கள். ரெண்டு பேரும் அதோட புள்ள தான். உங்கள் அம்மா உங்களுக்கு அக்காவோ தங்கச்சியோ பெற்று தரப்போச்சு, தங்கச்சியோ தம்பியோ பெற்று தரப்போகுதுடி. ஆமாடி தங்கம். அம்மா அன்னைக்கு குட்டி போட போகிறா. எல்லாம் ஒன்று ஒன்றா படுத்துருப்பீங்க ஜோடி ஜோடியா. என்ன இப்படி இப்படி பார்த்தாக்கா. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையாச்சா, காலையில் ரெண்டு பேரும் குட்டி போட்டானுங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் குட்டி போட போகிற மாதிரி இருக்கானுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் குட்டி போட்டுருவானுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து வியாழக்கிழமை வந்து 5 பேர் குட்டி போட்டானுங்க. நேற்று காலையில் 5:30 மணிக்கு ஆரம்பித்து 1 மணி வரைக்கும் ஒரு 5 ஆடு வந்து குட்டி போட்டுட்டான். அதுக்கு முத நாள் வந்து புதன்கிழமை வந்து நம்ம தாலாட்டு குட்டி போட்டுச்சு. தாலாட்டு குட்டி போட்டது வந்து நம்ம வீடியோவாக போட்டுட்டோம். மீதியெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியாக நம்ம வந்து பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்டில் வந்து அலாட்டு குட்டி போட்டுச்சா, சைடு குட்டி போட்டுச்சா, நெத்தி வேலை குட்டி போட்டுச்சா அப்படின்னு கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீ உங்களுக்கு நான் பதிலாக சொல்லிட்டேன்னா வீடியோ வந்து பார்க்க மாட்டீங்க. நான் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளாக வீடியோ போடுறேன், பாருங்கப்பா. வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம இப்போ வந்து குட்டிங்களை வந்து பார்க்கலாம். எத்தனை குட்டி வந்து கூண்டுக்குள்ளார இருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க போய் குட்டியெல்லாம் காமிக்கிறேன். எல்லாம் கலர் கலராக சூப்பராக இருக்குப்பா. சின்ன குண்டுள்ள இருக்கானுங்க. சின்ன குண்டு வந்து பத்தல, எல்லாத்தையும் பெரிய குண்டுக்குள்ளார தூக்கி போடணும். இப்போ போய் குட்டியெல்லாம் பார்க்கலாம். குட்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலர் கலராக இருக்குப்பா. அவ்வளோவும் அழகாக இருக்குது குட்டியெல்லாம். எல்லாம் நல்ல பெரிய பெரிய குட்டியாகவே போட்டிருக்கானுங்க. நம்ம போய் உள்ளார போயிட்டு பார்க்கலாம். கூண்டு உள்ளார விட்டுருந்தேன், இவங்க வந்து வெளியிலேயே வந்து படுத்துருக்காங்க தனியாக. ஏன்டி இங்கே வந்து தனியாக கிடக்குற? ஆ, என் தங்கத்தோட சவுண்டெல்லாம் கேட்டிங்களா? என்ன சவுண்டு பாருங்கள், கலர் கலராக கிடக்குறானுங்கப்பா. ஜம்முன்னு சூப்பராக இருக்கானுங்களா? அவ்வளோதான் காமிக்க முடியும். இதுக்கு மேலே காமிச்சா கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகாது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளாக நம்ம தாயும் பிள்ளையுமா சேர்த்து பார்க்கலாம். சரியா? வர வர எல்லாரையும் ஊட்ட விடணும். மதியானம் ஊட்ட விடணும். காலையில் ஊட்டி முடிச்சிட்டானுங்க. நம்ம குட்டியெல்லாம் ஊட்ட விடலாம். இதுக்கு நேராக சைடு படுத்துருக்கு பாருங்க கீழே. வரமா வரமா வரமா. இவரையும் தூக்கி உள்ளார போட்டுருவோம். யாரோட பிள்ளை இது? இந்த தங்கம் ஏன் எலிக்குட்டி தங்கம் படுத்து கிடக்கு. குட்டிக்கெல்லாம் காவலா? ஏண்டி தங்கம், குட்டிக்கெல்லாம் காவலாக படுத்துருக்கீங்களா? ஆ, உன்னை தூக்கி உள்ளார போட்டுருமாடி? சரி உள்ளார போங்க.
ம் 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 வரேன் வரேன் இருங்க. வெய்ய என்னடா அப்படி அடிக்குது, எனக்கு மூச்சு வாங்குதுப்பா. வேலை வந்து ஒரு 2-3 நாளாக வந்து சரியான வேலை, இடுப்பு வலி தாங்க முடியல நின்று நின்று நின்று. காலையில் 2 குட்டி போட்டுச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, 2 ஆடு குட்டி போட்டுச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதில் இது ஒன்று, இன்னொருத்தவங்க அங்கே இருக்காங்க. எப்படி இருக்காங்க பாருங்க இவங்க. என்னம்மா? அம்மா வாடி. ஆ, குறை சொல்கிறீங்களா? சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் ஒன்றும் செய்யலை, தூக்கணும் அவ்வளோதான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த குட்டியும் நம்ம குண்டுக்குள்ளார தூக்கி விடலை. இவங்க 2 பேரும் வந்து தலைச்சி ஈத்து, அதனால் ஒரு ஒரு குட்டி போட்டிருக்காங்க. இவனையும் தூக்கி குண்டு உள்ளார விட்டுடலாம். வெய்ய வந்துடுச்சு. என் சைடு தங்கம், என் சைடு குட்டியே. போங்க உள்ளார போங்க போங்க. ம் ம் எல்லாம் காலை நீட்டி போட்டு ஜம்முன்னு தூங்குறானுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போட்டவங்க குல்ஃபி குல்ஃபி குல்ஃபிமா. ஓகேப்பா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாயந்தரம் ஒரு வீடியோ வந்து ஒரு ஆட்டை வந்து குட்டி போட்ட ஆடை வந்து காமிக்கிறேன். நம்ம வீடியோவுக்கு லைக்கை போடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.